மேஷ ராசியை பொறுத்தவரை 8/10/2025 பார்த்தோம்னா கடகத்தில் இருக்கக்கூடிய குருவின் மூலியமாக புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய சுகங்கள் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீட்டிற்கு உண்டான அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு குரு 8, 10, 12 இந்த 3 இடத்தையும் பார்க்கக்கூடிய காலம் அப்படின்றதுனால கண்டிப்பாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் உண்டான தொடர்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர திடீர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய, லாட்ரி அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா தனக்காரகனே போய் சுகஸ்தானத்தில் உட்கார்றது பெரிய விசேஷம். அதனால் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு வெளியூரிலிருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்கு 21/12/2025 17/3/2026 வரலும் உண்டான காலகட்டம் வக்கரகதியிலேயே இருக்கார். வக்கர நிவர்த்தி 17/3/2026 மிதுன ராசியில் தான் நடக்கிறது. இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது புதிய முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவிஞர்கள், கட்டுரை எழுதுகிறவர்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. டாக்டர்ஸு, ரத்த சம்பந்தமான ரத்தம் அந்த மாதிரியான விஷயங்கள் இது பண்ணுறவா, அதாவது டெஸ்டிங் பண்ணுறவா, டெஸ்டிங் லேப் வச்சுருக்கிறவா, மருந்து சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவா, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த 4 மாத காலத்தில் உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தை பார்க்கறதுனால திருமண பாக்கியம் ஏற்படும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியமும், வெளிநாட்டிலிருந்து திடீர் பண உதவியும், வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். தொழில் அபிவிருத்தியும், செய்யக்கூடிய தொழிலில் பார்த்தாலேனால் அதீத பண வரவு வரக்கூடிய வாய்ப்பும், லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலமாக இந்த 6 மாதமும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்வில் பெரும் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. 90 விழுக்காடுகளுக்கு மேலே உங்களுக்கு ஏற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ரிஷப ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். என்ன ஏற்றமான காலம்? 3ஆம் இடத்தில் வக்கரம் அதிசாரம் பெற்ற குரு மற்றும் வக்கர குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது திருமணத்திற்கு பாக்கியம் ஏற்படும்.
தவிர பார்த்தாலேயானால் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய, தொழில் புரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படும். உங்களுடைய தொழிலில் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா குருவே காரகத்துவம்னு சொல்லக்கூடியது தனகாரகன். தனகாரகன் லாபஸ்தானத்தை பார்க்கும்பொழுது கேட்கவே வேண்டாம். உங்களுக்கு லாபங்கள் எந்த தொழிலில் செஞ்சாலும் அதாவது 100 மடங்கு 1000 மடங்கு லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்க்கும்பொழுது 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு எழுத்து பணிகளில் இருக்கிறவங்க, அதை தவிர உங்களுடைய ராசிக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்க, சின்னத்திரை, வெள்ளித்திரை இந்த மாதிரியான கலைத்துறை இருக்கிறவங்க புதிய கான்ட்ராக்ட் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அதை தவிர எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கூட்டு தொழில் பெரிய மாற்றங்கள் இருக்கும். கூட்டு தொழிலில் பெரிய வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் இந்த விவசாயம் சார்ந்த பொருட்கள், பால் பொருட்கள், அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த தேங்காயுடைய வியாபாரங்கள், அதை தவிர வாழை வியாபாரங்கள், இதெல்லாம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தங்கம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் மிதுனத்தில் வக்கரகதியில் வரும்பொழுது பார்த்தாலேயானால் புதிய வேலைகள், வேலையில் மாற்றங்கள், வேலையில் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் பெரிய மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் மாறுதல்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய லாபங்கள் குன்றாத வண்ணம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட 95 விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் இந்த அதிசார குரு வக்கர பெயர்ச்சியின் மூலியமாக வரும். மிதுன ராசியை பொறுத்தவரை இது மிகவும் ஏற்றமான காலமாக அமையப்போகிறது. 8/10/2025 உங்கள் டைரியில் குறித்து வச்சுக்கோங்க. அன்றையிலிருந்து ஒரு பெரிய மாறுதல்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இவ்வளவு நாளாக பட்ட துன்பங்கள் எல்லாமே சிதறி போய் ஓடி போகும். இப்போ வரக்கூடியது பார்த்தாலேயானால் பணவரவு அதீதமாக இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கோர்ட்டு பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் நிச்சயமாக விலகக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் நல்ல அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசியிலேயே குரு வரும்பொழுது வக்கரகதியில் இருந்தாலும் திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு 90 விழுக்காடு மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய காலமாக இந்த குரு அதிசார வக்கர பெயர்ச்சி அமையும். கடகராசியை பொறுத்தவரையில் பார்த்தலையானால் உங்களுடைய ராசியிலேயே அதிசாரமாய் குரு வர்றதுனால உங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படும், குழந்தை பிராப்தி ஏற்படும். திருமண பாக்கியம் இவ்வளவு நாளாக தடைபட்டு இருந்த திருமணங்கள் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிகழக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அரசியலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால பெரிய பதவி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு பெருமைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சரி, வக்கரகதி அடைந்த குருவின் மூலியமாக பார்த்தாலேயானால் சிறு சிறு செலவுகள் வரும். தூக்கம் கிடக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் நிச்சயமாக அதாவது ஒரு தடவைக்கு 10 தரம் படிக்கிறது ரொம்பவுமே நல்லது. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர உங்களுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு ஒரு தடவையும் பிரச்சனைகள் ஏதாவது இருந்து கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தது ஏனால் அது சுமூகமாக தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மறைந்த இடத்திலிருந்து பொருள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ரேஸு, லாட்ரி, ரியல் எஸ்டேட்டு அந்த மாதிரியான விஷயங்கள். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா புதிய தொழிலில் பெரிய மாற்றங்கள் இருக்கும். அதுவும் தொழிலில் பார்த்தீங்கன்னா பால் பதனிடும் தொழில், அதை தவிர பால் தொழில் பண்ணுறவங்க, தண்ணீர் வாட்டர் can போடுறது, வாட்டர் இந்த தொழில் பண்ணுறவங்க, அதை தவிர பயிர், அதாவது நெற்பயிர் இந்த மாதிரியான பயிர், காய்கறிகள் ஹோல்சேலு, அதை தவிர ஃபுட்டு கேரியர்ஸு, அதாவது இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரியான இவங்களுக்கு ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், கம்யூனிகேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்கள் ஓட்டுறவங்களில் கொஞ்சம் ஜாகிரதையாக ஓட்டுறது ரொம்பவும் நல்லது. விழிப்புணர்வு அதிகமாக இருந்து அரசாங்கம் சொல்லக்கூடியதை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. தேவையற்ற பதார்த்தங்கள் மூலியமாக மன சஞ்சலங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். இந்த காலகட்டத்தில் மிகவும் பொறுமையாக இருந்தீர்களேயானால் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் இந்த குரு அதிசார வக்கர பெயர்ச்சி கொடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு 80 விழுக்காடு உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சிம்ம ராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் குரு அதிசாரம் பெற்று வக்ரகதி அடைவதன் மூலியமாக சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர உங்களுக்கு பார்த்தாலேயானால் புது வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் விற்கக்கூடிய யோகமும் வரக்கூடும். லிட்டிகேஷன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அது தவிர கோர்ட்டு வழக்கு வம்பு இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் வக்கரம் பெற்ற குரு மிதுனத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பதன் மூலியமாக நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அரசியல் சார்ந்த ஒரு கான்ட்ராக்ட் தொழில் அந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இருப்பினும் சப்தமத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தியும் அடைகிறார். அந்த காலகட்டத்தில் உடல் நலத்தின் பாதிப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் வக்கர குரு சனியை பார்க்கிறார். இது நல்ல ஒரு விசேஷம். இருப்பினும் எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். கூட்டு தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு 85 விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த குரு அதிசார வக்ர பெயர்ச்சியின் மூலியமாக வரும். கன்னியா ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம் ஆரம்பித்து போச்சு. தொழிலெல்லாம் செட்பேக் இருந்தது. இப்போ தொழிலில் பெரிய மாறுதல்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம், லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம், மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர வேலையில் மாற்றங்கள் இருந்திருக்கும், ஏற்றங்கள் இப்பொழுது வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்கள், இவ்வளோ நாளாக திருமணம் செட் ஆகாதவங்களுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் திருமணம் வாய்ப்பு மிகவும் அதிகமாக இருக்கும். திருமண பொருத்தங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அதாவது இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா வக்கரகதியில் 10ஆம் இடத்துல போய் குரு இருக்கும் பொழுது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் ஒரு தடவைக்கு 10 தடவை படிக்க வேண்டி இருக்கும். தாயாரின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பழைய வீட்டை விற்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ விற்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வேலை, வேலையில் ஏற்றம், ப்ரமோஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது.
மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு அதிசார வக்கர பெயர்ச்சி நடைபெற போகிறது. 95 விழுக்காடு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும். துளாராசியை பொறுத்தவரை 10ஆம் இடத்தில் அதிசாரமும் வக்ரமும் அடையக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தொழில் மூலியமாக பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இருப்பினும் ஒரு 3லேருந்து 4 தரம் 5 தரம் படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலையின் மூலியமாக பொருளாதாரம் முன்னேற்றம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வக்கரகதி அடையும் பொழுது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் வக்கரகதி அடையும் போது தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். மேல் படிப்பில் சற்று கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் முயற்சிகள் நிச்சயமாக வெற்றியடையக்கூடிய வாய்ப்பும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாமே ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த துலா ராசிக்காரர்களுக்கு குரு அதிசார வக்கர பெயர்ச்சி 85 விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கொடுக்கும். விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? 9ஆம் இடத்தில் குரு வர்றது பெரிய ஏற்றம். அவர் வக்கரகதியில் இருந்தாலும் சரி அதிசாரத்தில் இருந்தாலும் சரி 9ஆம் இடத்தை நல்லா வலுப்படுத்தக்கூடிய காலகட்டம். அதனால் பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலம். வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். வெளிநாட்டிற்கு போய் வரக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் 5ஆம் இடத்தையே புத்திரகாரகனான குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து வக்கரகதியில் இருக்கக்கூடிய நேரத்தில் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய சொந்த தொழில் நல்லபடியாக ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கும். வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு அதாவது PR இல்லைன்னா வந்து கிரீன் கார்டு இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வக்கர மற்றும் அதிசார குரு பெயர்ச்சி ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த காலகட்டம் அமையும். 90 விழுக்காடுகள் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய பெயர்ச்சியாக இருக்கும். தனுசு ராசியை பொறுத்தவரை 8ஆம் இடத்தில் குரு இருக்கும் பொழுது அதிசாரம் பற்று மற்றும் வக்கரம் பெறும் பொழுது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா குருவுக்கு 8ஆம் இடமான இடத்தில்தான் உச்சம் பெறுறார். அதனால் அது தோஷம் இல்லை. அதனால் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடம்னு 8/10/2025லேருந்து 21/12/2025 வரலும் நல்ல ஒரு ஏற்றமான காலம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று போகக்கூடிய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். சுப செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய படிப்பில் கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் அதிகமாக வச்சு படிக்கிறது ரொம்பவும் நல்லது. வக்கரகதியில் மிதுனத்திற்கு போகும்பொழுது பார்த்தீங்கன்னா உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சீரான ஒரு முடிவுகள் எடுக்க முடியாத அளவு இருக்கும். எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது நல்லது. நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். அதை தவிர பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு பாக்கியம் கிடைக்கும். இருந்தாலும் தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. முயற்சிகளில் பார்த்தீங்களேனால் உங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். லாபங்கள் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு ஏற்றமும் மாற்றமும் கலந்தே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவர்களுக்கு 80 விழுக்காடு மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மகர ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலமாக இருக்கும். ஏன்னா குருவின் பார்வை வக்ரகாரியாக இருந்தாலும் அதிசாரமாக இருந்தாலும் குருவின் பார்வை என்பது எப்பொழுதுமே சுபத்துவத்தை கொடுக்கும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கும். எல்லாரோடும் உங்களுக்கு பார்த்தீங்களேயானால் திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் தொழிலில் அதீதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வக்கரகதியாய் அவர் மிதுனத்துக்கு திருப்பியும் போகும்போது பார்த்தாலேயானால் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணம் வருவது அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய அயன போகஸ்தானம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்.
இந்த காலகட்டத்தில் தூக்கம் நல்லபடியாக இருக்கும். உடல் நலம் நல்லபடியாக ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு 95 விழுக்காடு பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும் இந்த குரு அதிசார வக்கர பெயர்ச்சியின் மூலமாக வரும். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் குரு அதிசாரம் வக்கரமாகும் பொழுது கடகத்தில் இருக்கும் பொழுது பார்த்தலேயானால் சில சில பிரச்சனைக்கு உண்டான பலன்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கும். அவர்களுக்கு பார்த்தீர்களேயானால் அவர்களுடைய தொழிலில் மாறுதல்கள் வரும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். இருப்பினும் பணவரவு பஞ்சமில்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். குழந்தைகளுக்கு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். போட்டித் தேர்வில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. வக்கரகதியில் மிதுன ராசிக்கு போகும்போது பார்த்தேனால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் பெரிய ஏற்றமும் தொழில் ஸ்தானத்தில் லாபமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமுமாக அமையும். உடல் நலத்தில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமைய போகிறது. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார வக்கர குரு பெயர்ச்சி 80% மாற்றங்களை கொடுக்கும். மீனராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். ஏன்னா ராசிநாதனே ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும், தெளிவான சிந்தனை இருக்கும், எடுத்த முடிவுகள் எல்லாம் கைகூடக்கூடிய காலகட்டமாக இது அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9, 11 அது ரெண்டுத்தையும் வேற பார்க்குறார். இதனால் பார்த்தாலும்னா வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய பாக்கியமும் வெளிநாட்டிலிருந்து பொருள் ஈட்டக்கூடிய அளவிற்கு வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அதிகமான மேன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் தொழிலில் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். வக்கரகதி அடைந்து திருப்பியும் வந்து அவர் மிதுன ராசிக்கு போகும்பொழுது பார்த்தாலேயானால் தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திடீர் பணவரவு, மறைந்த இடத்திலிருந்து பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர தேவையற்ற செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதாவது 12ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால அலைச்சலும் கம்மியாகக்கூடிய, ஏன்னா குருவின் பார்வை இருக்கிறதுனால அலைச்சலும் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். தொழிலில் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாற்றமும் ஏற்றமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு 90 விழுக்காடு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு அதிசார வக்கர பெயர்ச்சியின் மூலமாக வரும்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.